என்னை பெற்ற தாயே அம்மா தங்கள் பாதமே அம்மா நான் போட்டி செய்தேன். தாயே அம்மா மல்லிகை அம்மா மலரே எடுத்து எனது தாயே அம்மா மலரடியே அம்மா நான் போட்டி செய்தேன். தாயே அம்மா மல்லிகை மலர் கொண்டு மலரடி போட்டினேன். மல்லிகை மலர் கொண்டு மலரடி போட்டினேன். அடியடை எத்தனையும் ஆசீர்வதிப்பீரம்மா. அம்மா அம்மா தங்கள் பாதாரே தாமரை தாயே அம்மா ஆதாரமா நான் பாடிந்தேன்.
தாயே அன்பளிப்பாக அவரிடமிருந்து இல்லைன்னு சொல்லாம இருபது ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
ஆமா.
நீண்ட ஆயிலும் நெடிய செல்வாக்கையும் பெற்று அவர் குடும்பம் நலமோடு வாழ வேண்டும்.
ஆ
என்ன அருமையான தருணம். அம்மா பாப்பாத்தி அம்மாள் அவர்கள் அன்பளிப்பாக அவரிடமிருந்து இருபது ரூபாய்.
ஆ சரி.
மனதிலே கவலைகள் நீங்கி உடம்பில் நோய்கள் குறைந்து அந்த சின்னமாரியம்மனுடைய அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும் ராமா.
ஆ
அம்மா மல்லிகை முல்லை மட்டி வேறு மறிக்கொழுது பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி மலர்தான் பறித்து வந்து தங்களுடைய அன்பு மகன்
மகனே, பரிசு பற்றி. ஆ
அம்மா ராமச்சந்திரமூர்த்தி தாயினுடைய பாதத்திற்கு தாழ்ந்த வணக்கம் செய்தேன்.
மகனே, ஆ ஆ
தாயே வணக்கம் செய்தேன்.
மகனே, என்னுடைய திருவடியை பணிந்ததால இந்த கடல் சூழ்ந்த உலகத்துல என்றென்றுமே சுகமாக வாழ்ந்திருப்பாயப்பா.
அம்மா ஆ அம்மா, ஆனா உங்களுடைய பாதத்தை என்று நான் பணிந்தாலும் வாழ்ந்திருப்பாயடா ராமா என்பதற்காக அன்றடர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல் உங்களுடைய திவ்ய முகமானது மலர்ந்து இருக்கும்.
மகனே. ஆ ஆ ஆ ஆ
ஆனா வாடாத திருமுகம் வாடி இருக்கிறது, சோராத உங்களுடைய சொர்ண முகம் சோர்ந்து இருக்கிறது.
ஆ சரி.
அகம் கருத்து முகம் வெளுத்து ஒரு வித வாட்டமாக காணப்படுகிறீர்களே.
ஆ ஆ ஆ
அம்மா நீங்கள் வாடி இருப்பதென்ன? அப்பா அம்மா வண்ண முகம் சோர்ந்ததேனோ அண்ணா யாரே? வாடாத திருமுகம் வாடி இருக்கிறதே தாயே. என்னம்மா உங்கள் மனதில் கவலை? அம்மா நீங்கள் சோர்ந்து இருப்பதேனோ? தாயே அம்மா சொல்ற முகம் சோர்ந்ததேனோ அண்ணா யாரே?
அம்மா, வாடாத திருமுகம் வாடி இருக்கிறது, சோறாத உங்களுடைய சொர்ணமுகம் சோர்ந்து இருக்கிறது.
மகனே, ஆ இருந்தாலும் மகனே, இந்த தாயாகப்பட்ட கைகை அம்மா எதை கேட்டாலும் நீ செய்வியப்பா.
வாட்டத்தின் காரணம் என்னம்மா? அம்மா,
எதை கேட்டாலும் நீ செய்வியப்பா.
நீங்கள் கேட்டால் நான் செய்வேனா என்று கேள்வி கேட்கிறாயா?
ஆமா.
<laughs> அம்மா, கிழக்கே உதிக்கின்ற சூரியன் ஒருவேளை திசை மாறி மேற்கே உதித்தாலும் உதிக்குமே ஒழிய, இந்த ராமன்
ஆ ஆ
கைகேயி தாய் சொன்ன வார்த்தையை நான் தட்டவோ தவிர்க்கவோ என்னால் ஆகுமா? அம்மா, இப்பொழுதே உன் தலையை கிள்ளி என் கையிலே கொடடா ராமா என்று கேட்டால் அக்கணமே கொடுப்பேனே, என் மீது சந்தேகமா?
மகனே, ஆ
அம்மா, நீங்கள் எதை கேட்டாலும் இந்த ராமன் தருவேன் தாயே, கேளுங்கள் அம்மா.
மகனே,
அம்மா,
மகனே, நீ அயோத்தி தாய் விட்டு மகனே,
அம்மா, என்னம்மா சொல்லுகிறீர்கள்?
மகனே, நீ அரண்யம் போக வேண்டும். ராம ராமமூர்த்தி மகனே, இந்த நாட்டை விட்டு ஒரு காடு வேண்டாம், நீயும் தான் மகனே போக வேண்டும்.
அம்மா,
மகனே, இந்த நீ இந்த அயோத்தியை தான் விட்டு பதினான்கு வருடம் ஆரண்யம் போக வேண்டும்.
அம்மா,
என்னம்மா சொல்றது?
நாட்டை விட்டு காற்றுக்கு நான் போக வேண்டுமா? பதினான்கு ஆண்டு காலம்
பரத நாட்டாளுங்க
ஆரண்யம் போகணும்.
வனவாசம் நான் போக வேண்டுமா?
அப்படி போகணும். பரத நாட்டாளுங்க.
அப்படி சொல்லு.
அம்மா,
நீ என் பக்கம் பாடி.
அம்மா, பதினான்கு ஆண்டு காலம் அயோத்தி மாநகரை விட்டு உங்களை எல்லாம் பாரார்படிக்கு கானகத்திலே இந்த ராமன் நான் வாழ வேண்டுமா? இதுதான் உங்களுடைய ஆசையா?
மகனே, எதற்காக, ஏன், என்ன காரணம்?
அம்மா, அம்மா,
அதாவது விடிந்தால் உனக்கு இந்த நாட்டை பட்டம் சூட்டுவதாக உன் தந்தையார் கட்டளையிட்டார்.
சரி
அதற்கு முன்பதாக என் மனதிலே ஒரு எண்ணம், என்னுடைய மகனாகப்பட்ட பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும். அதற்காக இந்த நாட்டை விட்டு நீ பதினான்கு வருடம் காழக போக வேண்டும்.
எங்க அம்மாவுக்கு
அம்மா, ராமன் காடாள வேண்டும், என் தம்பி பரதன் நாடாள வேண்டும்.
ஆ.
அம்மா,
மகனே,
இந்த ராமன் நான் காடு காற்றுக்கு போவது கொஞ்சம் கூட எனக்கு வருத்தம் இல்லை அம்மா.
வருத்தமில்லை.
என் தம்பி பரதன் நாட்டை ஆளப் போகிறானே என்ற ஆனந்தம் ஒன்றே என் மனதில் இருக்கிறது தாயே. ஆனா ஒரு சின்ன ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான் தாயி.
என்னப்பா?
அம்மா, பனிரெண்டு ஆண்டு காலம் மனத்திலே போ வாழ வேண்டும் ராமா, வனவாசம் போய் என்று சொல்லுகின்றீர்களே, சந்தோஷமாக புறப்படுகிறேன்.
ஆ.
ஆனால் இந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் உங்கள் முகத்தை பாராதபடிக்கு இந்த ராமன் எப்படியம்மா நான் இருப்பேன் என்றுதான் என் மனதில் ஏக்கம் தாயே.
மகனே, அதாவது இந்த நாட்டிலே நீ இருந்தா ஒரு போதும் உன்னுடைய தம்பியாகப்பட்ட பரதன் இந்த நாட்டை ஆள மாட்டான்.
அம்மா,
என் அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு பட்டம் சூட்டக்கூடாது என்று அவன் வேண்டாம் என்று சொல்வான். அந்த காரணத்தினால நீ இந்த நாட்டை விட்டு கானகம் போனேன்னா அவன் ஒருபோதும் சம்மதிக்காம இருக்கவே மாட்டான். அவனை சம்மதிக்க வைக்க வேண்டியது ஏன் வேலை.
அம்மா,
ஆ
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி.
ஆ
இன்னும் பரசுராமர் தன் தந்தையுடைய வார்த்தை கேட்பது தாயினுடைய தலையே வெட்டினான் பரசுராமர்.
ஆ ஆ
தாய் சிறந்த கோவிலில் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற உலகத்தை தத்துவத்தை நாட்டு மக்களுக்கு எடுத்துரைத்தான் பரசுராமர்.
ஆ சரி.
அதை போல அந்த வரிசையிலே தாயின் சொல்லை தட்டாத தனையன் இந்த ராமன் என்ற பெருமையை எனக்கு தேடி தந்து விட்டீர்கள் தாயே.
ஆ ஆ
நானும் அந்த பெருமைக்கு ஒரு பொழுதும் பங்கம் வராமல் படிக்கு கானகம் புறப்படுகிறேன் அம்மா.
ஆ அப்படி ஆகட்டும், போய் வா மகனே.
உங்களுக்கு சந்தோஷம் தானே அம்மா? ஆகட்டும் தாய், போய் வருகிறேன்,
ஆ
வருகிறேன்.
வருகிறேன்.